Hi friends, welcome to our channel. இன்றைக்கி கேரட் Egg Rice எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிண்ணத்தில் வந்து அரிசி போட்டுக்கோங்க. அரிசி போட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சதுக்கப்புறம் அதை வேக வச்சுக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு வெந்தால் போதும், முழுசாக வந்து வேகக்கூடாது. அப்புறம் ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம்
காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ப்ரௌனிஷாக வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அது வந்து வதக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்குனா கொஞ்சம் ஈஸியாக வந்து வதங்கிரும். அதனால் சால்ட்டு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் முட்டை வந்து ஊற்றி கொஞ்சம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அது வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா கலக்கிக்கோங்க. முட்டைலாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துடும். நல்லா கலக்கிட்டதுக்கப்புறம் சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சாப்பாடை ஆட் பண்ணி அதை வந்து லைட்டாக கலருங்க. ரொம்ப அழுத்தி கலர்னிங்கன்னா உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக கலருங்க. இது வந்து அந்த எக் ரைஸில் வந்து ஒரு டிப்ஸ் இருக்குது, அதை வந்து நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். என்ன டிப்ஸ்னால், இது முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் வந்து யாரும் Egg Rice அதாவது இந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான Egg Rice சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பெப்பர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்துக்கோங்க. அப்புறம் கேரட் வந்து சேர்த்துக்கோங்க. இதுதான் நான் சொன்ன டிப்ஸ். அதாவது நம்ம எப்போவுமே கேரட்டு வந்து ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிப்போம். ஆனால் இதில் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறோம். இதுக்கு என்னென்னா, நம்ம வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறப்போ கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த கேரட் வந்து லாஸ்ட்டாக போடுறப்ப ரொம்ப வதங்காமல் லைட்டாக வதங்குற மாதிரி இருந்தால் போதும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கிக்கோங்க.
நல்லா வந்து கொத்தமல்லியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கனாலே தெரியும் Egg Rice வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் ரொம்ப சூடான சுவையான Egg Rice ready.